மக்களே வணக்கம். இப்போ தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் அந்த காட்டெருமைகள் ஒரு 25-30 மாடு இருந்ததை உங்களுக்கு போட்டேன். இங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு இடத்துல வெளியே போனோம். வெளியே போன இடத்துல இந்த காட்சி. அடுத்து பாருங்கள், வீட்டு வாசலில் நான் உங்களுக்கு வீடியோ போட்ட அன்றைக்கி மறுநாள்
வேணாண்டா டே.
இதுவும் கீழே அதே மாதிரியே வந்துருச்சு.
அது மனசில் பொம்மை வச்சுக்கிட்டே இருக்கும்டா.
நம்ம வீட்டுக்கும் இதுக்கும் ஒரு 50 அடி வித்தியாசம்தான் இருக்கும். இடையில ரிப்பீட் பண்ணிருக்கனால அதால் சரியாக மேலே வர முடியாது. ஆனால் வேலி வரைக்கும் வந்து பார்க்கும்.
அது பார்க்குது பாரு.
இந்த மாடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பேரை வந்து கூப்பிட்றான். கூப்பிட்றதுக்கு எப்படி குரல் கொடுக்கு, அப்படியே அப்படி ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டு லேசாக அப்படின்து.
ஆமாடா.
இங்கே பாருங்கள், அவன் கூப்பிட்றத எப்படி பார்க்குது பாருங்கள்.
பேசாம இரு பிளஸு. அது பார்க்குற பார்வைகளே சரியில்லை.
ஆனால் என்னதான் காட்டு விலங்குகளாக இருந்தாலும் கூட அதுகளுக்கும் பாசம் பந்தம் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
போறியான்னு.
இந்த நாய் வந்து ஏற்கனவே ஒரு மாட்டை கொண்டு போய் விட்டுட்டு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டாவது மாட்டை துரத்திட்டு இருக்கு. இந்த மாடு கொஞ்சம் எல்லாம் அந்த நாயை தூக்கி எறிஞ்சிருக்கும் கொம்பில். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா?
எப்படி திரும்பிக்குது பாரு.
மாலை நேரம்னால கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்குது. ஏன்னா ஒரு மணி 6:30 மணி இருக்கும், இருட்டுற நேரம். இங்கே பாருங்கள், கீழே போய்கிட்டு இருக்கு. கொண்டு போய் விட்டுட்டு அந்த நாய் திரும்ப வரும் பாருங்கள். இந்த மாடு பாருங்கள், என் பேரன் பேசுகிறத அப்படியே உன்னிப்பாக கேட்குது.
வேணாண்டா டே. அது மனசில் பொம்மை வச்சுக்கிட்டே இருக்கும்டா.
நம்ம அதை தான் சொல்ல வந்தேன். நம்ம சாப்பாடு எல்லாவது வைக்கிறோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்ட சாப்பாடு வச்சிட்டோம்னா அடுத்து இந்த மாடுக எங்கேயுமே போகாதான். அதனால அதே இடத்துக்கு தான் திரும்ப வருமா.
எப்படி பார்க்குது பாரு.
அதுக்கு பயந்துக்கிட்டே நாங்கள் எதுவும் வைக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வைக்காமலே அது குடியே இங்கே தான் இருக்குது.
ஆமாடா.
அது வச்சிட்டோம்னா அப்புறம் நம்மளை விட்டுட்டு எங்கிட்டையும் போகாது. என்ன மீசத்தில் போய் கூட இப்படியெல்லாம் பார்க்க முடியாது.
பேசாம இரு பிளஸு.
இங்கே வந்து நேருக்கு நேராக இப்படியெல்லாம் பார்த்துக்கலாம்.
பார்க்குற பார்வைகளே சரியில்லை.
நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வாக ஒரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, இங்கே பாருங்கள், நான் காட்டுற எல்லா காட்டு மாடுகளுக்குமே கால் வந்து A to Z எல்லா மாடுகளுக்கும் ஒயிட்டாக தான் இருக்கும்.
போறியான்னு.
முட்டிக்கு கீழே ஒயிட்டாக இருக்கும். அதுதான் காட்டு மாடு. தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. டூரிஸ்ட்டு வரீங்க அப்படின்னா காட்டுப்பக்கம் எங்கேயோ போகிறீங்க, அட்லீஸ்ட் ஒரு ஒன் டாய்லெட் கூட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. காட்டுப்பக்கம் மாடுகள் நிற்கிது அப்படின்னா கவனமாக இந்த கால் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க, சரிங்களா? இது உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
வேணாண்டா டே.
ஏன்னா கொடைக்கானலில் இருக்க எங்களுக்கே வந்து இப்போ தான் தெரியுது.
அது மனசில் பொம்மை வச்சுக்கிட்டே இருக்கும்டா.
நாங்கள் அந்த காலத்தில் காட்டுகளுக்கு வரவுக்கெல்லாம் போயிருக்கோம், நிறையா மாடுகளை பார்த்துருக்கோம். ஆனால் எது காட்டு மாடு எது நாட்டு மாடுன்னே தெரியாது. ஒன்று சொன்ன மாதிரி நின்ன மாட்டெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் அது எங்களை ஒன்றும் பண்ணதில்லை அந்த காலத்தில்.
அது பார்க்குது பாரு.
ஏன்னா நாங்கள் பக்கத்தில் போனதில்லை.
அது மனசில் பொம்மை வச்சுக்கிட்டே இருக்கும்டா.
இந்த மாதிரி கலரில் கிட்டத்தட்ட ஒரு 50 மாடெல்லாம் ஒரு தடவை மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கு காட்டுக்குள்ளே.
ஆமாடா.
ஆனால் எனக்கு தெரியாது காட்டு மாடுன்னு. அது இப்போ தான் வந்து, ஏன்னா ஒரே கலராக இருக்கும்போது அது காட்டு மாடுகளாக தான் இருக்கும் அப்படின்னு இப்போ தான் என்னாலே புரிஞ்சிக்க முடியுது.
அது பார்க்குது பாரு. அது பார்க்குற பார்வைகளே சரியில்லை.
அதனால் தயவு செஞ்சு டூரிஸ்ட் வரவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க.
போறியான்னுமாடா.
பிள்ளைகளை தனியாக அனுப்பாதீங்க.
இங்கே பாருங்கள், கூப்பிட கூப்பிட எப்படி பார்க்குது பாருங்கள்.
வேணாண்டா டேய். அது மனசுல ரொம்ப வச்சுக்கிட்டே இருக்குடா.
இந்த ரெண்டு மாடுமே அப்படியே பார்க்குது.
சரியில்லை,
இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் போன வருஷம் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். போன வருஷம் கண்ணுக்குட்டியாக இருந்தவங்க, சரிங்களா? இந்த வருஷம் வந்து பாதி மாடு ஆயிட்டாங்க. இவங்களே இப்போ இந்த வருஷம் கண்ணுக்குட்டி போட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து ஆயிட்டாங்க, சரிங்களா? ஏற்கனவே சொன்னேன், அன்றைக்கி கண்ணுக்குட்டி போட்ட சத்தம் கேட்டு தான் நாங்கள் வந்து வெளியே வந்து பார்த்தா இத்தனை மாடு நின்றுட்டுருக்கு அப்படின்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். கரெக்டாக அந்த நாய் கொண்டு போய் கொண்டு போய் கீழே எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டுட்டு வருது.
பேசாம இரு. பார்க்குற பார்வையே சரியில்லை.
கொஞ்சம் இருட்டிட்டனால கொஞ்சம் மங்கலாக இருக்குது.
அது வர ஒரு பயப்படுது பத்தியா?
ரெண்டாவது மாட்டை கொண்டு போய் விட போகுது. இந்த மாடு நினச்சா இதை தூக்கி போகிறதுக்கு ஒரு நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு குலைக்கிற சவுண்டே அதுக்கு பிடிக்காது. நைட்லாம் இந்த நாயும் எங்கள் நாயும் குலைச்சிக்கிட்டே தான் இருக்கும். காட்டு பன்னி அது இது எல்லாமே கிடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்னேன்ல, இதே இடத்துல தான் இப்போ இந்த மாடு நின்றுச்சு பார்த்தீங்களா, இதே இடத்துல தான் அந்த காட்டு பன்னி வந்துச்சு. நான் சொன்னேன்ல, ஒரு நாள் 7 மணிக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த இடத்துல வந்து ஒரு மனுஷன் மாதிரி உயரமாக போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வேணாண்டா டேய். அது மனசுல ரொம்ப வச்சுக்கிட்டே இருக்கும்டா.
என்னடா திடீர்னு வீடியோக்குள்ளே ஏதோ டெவில் வர மாதிரி வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டு காட்டினேன். காட்டினோன்னே அப்போ அவங்க கண்ணுக்கும் தெரிஞ்சிச்சு, அப்போ வந்து இது வந்து காட்டு பன்னி தான் அப்படின்னு. அப்புறம் தான் ஊர்ஜிதம் பண்ணோம்.
பாரு.
அப்புறம் பக்கத்தில் உள்ள அக்கா சொன்னாங்க, ஆமாம்மா காட்டு பன்னி நிறையா இருக்குது, நிறையா இருக்குன்றது தெரியுது, நாங்கள் அவ்வளோக்கா பார்த்ததில்ல, காட்டு பன்னி தாம்மா நான் பார்த்துருக்கேன், டெய்லி வரும், நிறையா வரும், 7-8 மணிக்கெல்லாம் அந்த பக்கம் ஏறிடுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாடா.
ஏறி மேற்ற மாதிரி எங்கெங்கே புதர் இருக்கோ அதுக்குள்ளே போய் உக்காந்து அந்த சேமன் செடி கிடக்கும், அந்த செடியில் உள்ள கிழங்க வந்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்.
பிடிச்சிட்டு ஓடியாந்துரும்.
உருளைக்கிழங்கு போட்டாலும் ஒரு தோட்டத்தை விடாது இந்த காட்டு பன்னியெல்லாம். இந்த காட்டு மாடும் சரி காட்டு பன்னிகளும் சரி. இது ஏதோ இவங்க சும்மா போட்டிருக்கனால இந்த தோட்டத்துலேயே வந்து படுத்துருக்கு.
திரும்பிட்டு இது பண்ணுது பாரு.
அடுத்த மாடை கொண்டு போய் விடுது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கங்க. டூரிஸ்ட் வரவங்களுக்கு அதுக்காக தான் விழிப்புணர்வாக அந்த வீடியோ போடுறேன். ஜாக்கிரதையாக இருங்க. Thanks for வாட்சிங்.